விநாயகர் சிலை அனுமதி மறுக்கப்பட்ட இடத்தில் இந்து முன்னணி விநாயகர் சிலை வைத்து வழிபாடு போலீசார் தடுத்ததால் போராட்டம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கடந்த ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திண்டிவனம் பகுதியில் விநாயகர் சிலை வைத்து வழிபட வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்து முன்னணி சார்பில் மனு அளிக்கப்பட்டது. குறிப்பாக திண்டிவனம் காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் காமாட்சி அம்மன் கோவில் முன்பாக கடந்த இருபது வருடங்களாக விநாயகர் சதுர்த்தி விழாவில் விநாயகரை வைத்து வழிபட்டு வருவது வழக்கமாக இருந்தது. அந்த இடத்தில் குறிப்பாக அனுமதி மறுக்கப்பட்டு ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை சுமார் ஏழு மணி அளவில் மறுக்கப்பட்ட தகவல் கிடைத்ததாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து இந்து முன்னணி நிர்வாகிகள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சென்று ஏன் விநாயகர் சிலையை வைப்பதற்கு மறுக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு கோவிலின் அருகே குடும்பம் இருப்பவர் மறுத்ததாகவும் அருகில் டிரான்ஸ்பார்ம் இருப்பதாகவும் பதினைந்து மீட்டரில் மசூதி இருப்பதாகவும் காரணம் தெரிவிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொள்ளாத இந்து முன்னணி நிர்வாகிகள் வட்டாட்சியரிடம் இருபது வருடங்களாக நீங்கள் சொல்லும் காரணங்கள் அதே இடத்தில் தான் உள்ளது, எதற்கும் யாருக்கும் எந்த பாதிப்பும் இருந்ததில்லை, இந்துக்களின் முதல் கடவுளான விநாயகரை வைத்து வழிபடுவதற்கு ஏன் தடை செய்கிறீர்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாண்டியன் அவர்களிடம் விநாயகர் சிலை வைப்பதற்கு ஏன் தடுக்கிறீர்கள் என்று கைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டதாக தெரிகிறது. துணை கண்காணிப்பாளருக்கும் நல்ல ஒரு முடிவை தெரிவிப்பதாக கூறியும் விழுப்புரம் ஆட்சியர் அலுவலகத்தில் அனுமதி கேட்டு தெரிவித்ததாக இந்து முன்னணி நிர்வாகி பிரபுவிடம் தெரிவித்ததாக தெரிகிறது. இந்நிலையில் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விநாயகர் சதுர்த்தி அன்று மாலை வரை அனுமதிக்கான எந்த தகவலும் வராத நிலையில் காமாட்சி அம்மன் கோவில் நிர்வாக குழுவின் அனுமதி கடிதத்தோடு இந்து முன்னணியினர் காமாட்சி அம்மன் கோவில் வாசலில் விநாயகர் சிலையை வைத்து பிரதிஷ்டை செய்தனர். இந்நிலையில் அப்பகுதியில் விநாயகர் சிலை வைக்கக்கூடாது என்பதற்காக திண்டிவனம் காவல் நிலைய காவலர் முருகன் என்பவர் பணிக்கப்பட்டு இருந்திருக்கிறார். அவர் மதிய உணவிற்காக சென்றிருந்த நிலையில் மாலை விநாயகர் சிலை வைத்திருப்பதை பார்த்து அதிர்ந்து போனார். இதனால் ஆத்திரம் அடைந்த அவர் நல்ல ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த யாரும் இப்படி செய்ய மாட்டார்கள் என்று பேசியதாக தெரிகிறது. இந்நிலையில் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி குழு நிர்வாகிகளான பிரபு மற்றும் பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் தினேஷ்குமார் தலைமையில் தங்களை அவதூறாக பேசிய தலைமை காவலர் முருகனை கண்டித்து காமாட்சி அம்மன் கோவில் வீதி, புது மசூதி வீதி, ரொட்டிக்கார வீதி, நேரு வீதி செல்லும் நான்கு மனை சந்திப்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பிறகு தகவல் அறிந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு பாதுகாப்பில் ஈடுபட்டிருந்த உதவி ஆய்வாளர் உட்பட காவலர்கள் அங்கு குவிந்தனர். அதே நேரத்தில் இந்து முன்னணி நிர்வாகி வழக்கறிஞர் ரஜினிகாந்த், பாஜக நிர்வாகிகளும் சம்பவ இடத்திற்கு வந்து சேர்ந்தனர்.
போராட்டத்தை கைவிடுமாறு உதவி ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். தவறாக பேசிய காவலர் மீது உரிய நடவடிக்கை எடுக்காமல் நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்று இந்து முன்னணியினர் தெரிவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த உதவி ஆய்வாளர்கள் குழு போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக மாநில இளைஞரணி செயலாளர் தினேஷ்குமாரை பிடித்து தரதரவென இழுத்து அப்புறப்படுத்தி விடலாம் என்று கை கால்களை பிடித்து இழுத்தனர். இதனால் காவலர்களுக்கும் இந்து முன்னணியினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு போராட்டம் நடைபெற்றது. விநாயகர் சிலை முன் தரையில் படுத்து தர்ணாவாக மாறிய நிலையில் தினேஷ்குமார் சாலையிலேயே படுத்துக் கொண்டார். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த திண்டிவனம் துணை கண்காணிப்பாளர் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி குழுவிடம் தவறாக பேசிய காவலர் முருகன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் விநாயகர் சிலையை நீங்கள் வைத்து வழிபடலாம் என்று தெரிவித்து முறையாக புகார் தெரிவியுங்கள், நடவடிக்கை எடுக்கிறேன், ஆர்ப்பாட்டத்தை கைவிடுங்கள் என்று கூறியதை அடுத்து அதனை ஏற்றுக்கொண்ட இந்து முன்னணியினர் மற்றும் பாஜக நிர்வாகிகள் தர்ணா போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக திண்டிவனம் நகர தலைவர் வெங்கடேச பெருமாள், தர்மலிங்கம், வழக்கறிஞர் ராஜா, வழக்கறிஞர் ரஜினிகாந்த், புஷ்பராஜ், ஜெயச்சந்திரன், கார்த்தி, பாலாஜி, தரணி, சரவணன், ஆட்டோ பலராமன், ராதிகா மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விநாயகர் சிலை அனுமதி மறுக்கப்பட்ட இடத்தில் இந்து முன்னணி விநாயகர்